இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு அதியமான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இன்றைக்கு கடலூர்ல வந்து நாம் தமிழர் கட்சியும் திராவிடர் விடுதலை கழகமும் வந்து மோதல்ல ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. இப்போ அங்க வந்து மேடை போட்டு அவங்க பெரியார் குறித்தும் SEEMAN அவர்கள் குறித்தும் அங்க பேசினதுனால நாம் தமிழர் கட்சியினர் வந்து எதிர்த்து கேள்வி கேட்டு அந்த ஒரு கைகலப்பா மாறி இருக்கு. தொடர்ந்து கருத்தியல் ரீதியா பேசாம இந்த மாதிரியான ஒரு போக்கு கையில எடுக்கிறது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த ஈவேராவுக்கு சுத்தமாக வந்து மக்கள் ஆதரவு சுத்தமாக கிடையாது. அது கிடையாதுன்றதை நிரூபித்த இடம் வந்து மே 17 இயக்கம் ஈவேராவோட பெருமைகளை முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்தது ஈரோட்டில், ஈரோடு கிழக்கில். அங்கே வாங்கின வாக்கு வந்து 222. நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் வந்து 24,000க்கு மேலே. சரிங்களா? அந்த இடத்துல அவங்க கதை முடிஞ்சு போச்சு. ஈவேரா வந்து தன் சொந்த மண்ணிலே வந்து பிறந்த மண்ணிலே வந்து அவருக்கு மரியாதையே கிடையாதுன்று தெரிஞ்சு போச்சு. இதுமேல் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த தோழர்கள் வந்து என்ன பண்ணணும்னா வேற ஏதாவது அரசியலை பண்ணணும். இந்த அண்ணன் SEEMAN திட்டுறது இதெல்லாம் வந்து ஈவேராவை தூக்கிட்டுலாம் இனிமேல் எங்கேயும் போய் எதுவும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா அந்த ஈவேரா வந்து தமிழரின் இனப்பகை. அவர் வந்து அவரை தூக்கிட்டு திரிஞ்சு நீங்கள் வந்து இன்னும் வந்து நீங்கள் தான் வந்து அம்பலப்படுவீங்க, அவரால் நீங்கள் கேவலப்படுவீங்க.
இல்ல, ஒவ்வொரு இயக்கம்
அதே இந்த அதாவது வந்து அந்த தோழர்கள் வந்து இப்போ விடுதலை புலிகள் இயக்கம் சார்ந்த உதவிகள்லாம் செஞ்சு பல போராட்டங்கள்லாம் முன்னெடுத்து ஒரு நல்ல வரலாறு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த கலிசடை ஈவேராவை தூக்கிட்டு திரியிறதுனால மட்டுமே அவங்களுக்கு கெட்ட பெயர் வந்து வருது. அதை வந்து அவர்கள் தான் புரிஞ்சு நடந்துக்கிடணும்.
இல்ல, ஒரு இயக்கம் வந்து அவங்க மேடை போட்டு பேசுறாங்க, பரப்புரை செய்யறாங்க, அதை போய் எதிர்க்கணுமா என்ன? ஒவ்வொருத்தவங்களுக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குதானே.
எதிர்க்காம நீங்கள் வந்து இப்போ இல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா கேட்க மாட்டாங்களா? இப்போ விஜயலட்சுமி பிரச்சனையை வந்து பெருசாக பூதி பெருசுப்படுத்தினாங்க. கடைசியில் என்னாச்சு? சரிங்களா? இருக்கிறத சொல்லணும். அவர் இந்த தமிழ் இனத்துக்காக பல்வேறு பிரச்சனைகளை வச்சு போராடுறாரு. இந்த திமுக போல வந்துட்டு நாடகம் நடிச்சிட்டு இருக்காரா, இல்லை மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காரா அவரு? இவங்க அதை பற்றியெல்லாம் கேட்கறதுக்கு அரசியல் செய்யறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வேற ஏதாவது கேளுங்க. நீங்கள் இதெல்லாம் ஒரு விஷயமா கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
இல்ல, இன்றைக்கு வந்து SEEMAN அவர்கள் ராமேஸ்வரத்துல மீனவர்கள் தொடர்ந்து தாக்குதல் உள்ளாகிறாங்க. அது குறித்தான ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுல பல்வேறு சாதி அமைப்புகள் தான் பங்கேற்கிறாங்க. இதற்கு முன்பே சாதிவாரி கணக்கெடுப்புலையும் வந்து ஒரு திமுக இல்லாம BJP ஆதரவு நிலைப்பாடு எடுத்த கட்சிகளை தான் SEEMAN அவர்கள் கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள்.
அதெல்லாம் கூப்பிட்டா இவர் கூப்பிட்டா உடனே வந்துடுவாங்களா?
இல்ல, வந்த அமைப்புகள் எல்லாமே வந்து சாதி ரீதியான அமைப்புகள், சாதிக்கு எதிரான அமைப்புகள்.
சாதியை வச்சு தாங்க தமிழினம். நீங்க ஏன் வந்து சாதி சாதின்னு வந்து ஒரு கேவலமா பாக்குறீங்க? இந்த தமிழர் யாருன்னு கேட்டா இந்தந்த சாதியை சேர்ந்தவன்லாம் தமிழன். பறையர், பள்ளர், கவுண்டர், முதலியாரு, சரிங்களா, தேவர், மறவர், கள்ளரு, வண்ணாரு, கோணாரு, இப்படி நாடாரு எல்லாம் இப்படி இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் சேர்ந்து வன்னியர் எல்லாம் சேர்ந்தது தான் தமிழ் இனம். நாயுடு, ரெட்டி, ராவு எல்லாமே தெலுங்கு, அருந்ததியர் தெலுங்கு. அந்த பக்கம் கவுடா, கவுடா இன்னும் வந்துட்டு பல சாதிகள் இருக்கு கன்னடத்துல. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கன்னடம். இங்க வந்து மலையாளத்துல எடுத்துக்கங்க, மேனன் மேனன் சொல்றாங்க, ஈழவர், ஈழவா, இன்னும் வந்துட்டு பல்வேறு பிரிவுகள் இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ வாசுதேவ மேனன் ஒருத்தர் இங்கே இருக்கிறார், உடனே மலையாளின்னு கண்டுபிடிக்க முடியுதுல்ல. அது மாதிரி சாதியை வச்சு, சாதி அடையாளத்தை வச்சு தான் நீ முதல்ல வந்து எல்லாம் தமிழன் தமிழன் சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே போனால் தெலுங்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து தமிழர், நீங்கள் உண்மையிலே தமிழர் தானா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் வந்து என்ன சாதிங்கன்னு நாங்களே கேட்டுருவோம், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து அந்தந்த குடிகள் அடையாளத்தோட போயிட்டு இன்னைக்கு வந்து இனமாக வந்து ஒரு கட்சி, இனத்துக்காக ஒரு கட்சி செயல்படுது. அந்த செயல்படுற கட்சியில போயிட்டு இவங்கெல்லாம் அந்த அடையாளத்தோட இருக்கிறவங்க போய் சேர்றதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, இப்ப பஞ்சமி நிலம் மீட்பு குறித்து ஒரு பேரணி நடத்தும் போது, இல்ல பஞ்சமி நிலம் குறித்து பேரணி ஈடுபடும் போது,
அந்த அந்த போராட்டத்துக்கு வந்து வலிமை சேர்க்கறதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க வந்து தெலுங்கர்களா ஒண்ணு சேர்ந்து இருக்கிற வந்து நாயுடு, ரெட்டி எல்லாம் சேர்ந்து அவருக்கு முதலமைச்சர் நல்ல பதவிகள்லாம் கொடுத்து வைப்பாரு.
இல்ல சாதி ரீதியா
அது மட்டும் பிரச்சனை இல்லை.
மற்ற
நாயுடு பேரவை வந்து கூட்டத்துல இவங்க எல்லாம் போய் கலந்துக்கிடுவாங்க, ரெட்டி சங்கத்துல போய் இவங்க கலந்துக்கிடுவாங்க.
தமிழ் சாதி தெலுங்கு சாதி பிரச்சனை இல்லை சார். தமிழ் சாதி தெலுங்கு சாதி பிரச்சனை இல்லை சார். இப்போ சாதி ரீதியா மற்ற சமூகங்கள் குறித்து தரக்குறைவா பேசியவர்கள், அவர்களுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடியவர்கள்லாம் கூட்டு வச்சுட்டு பஞ்சமி நிலம் மீட்போம் அப்படிங்கிறது சரியா இருக்கும்
தமிழ் சாதியில நீங்க வந்து எந்த சமூகத்துக்கு எதிராக யார் பேசுனாங்க?
இல்ல? நீங்க இப்ப போன முறை வந்த இயக்கங்கள்ல பல்வேறு தலைவர்கள் வந்து தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி அரசியல் செய்தவர்கள் தான் அப்படிங்கிற விமர்சனம்.
சரி, ரைட்டா இருக்கட்டும். இப்ப அவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே வச்சுப்போம். இன்னைக்கு வந்து ஒரு தாய் பிள்ளையா ஒண்ணு சேர்றாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, அவர்களோட அரசியல் நிலைப்பாடே தவறா இருக்குல்ல.
இல்ல அவர்கள் வந்து அன்னைக்கு திட்டிக்கிட்டு இருந்தவங்களே வச்சுக்கோங்க, இன்னைக்கு வந்து ஒன்னா சேர்ந்து இனிமேல்லாம் நம்ம அப்படி இருக்க வேணாம், நம்மெல்லாம் ஒரு தாய் பிள்ளைங்க, நம்மளை வந்து ஒரு வெளியில இருந்து வந்தவங்க ஏமாத்திக்கிட்டு திரியிறாங்க, என்ன ஒரு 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 கூட்டம் வந்து இங்க வந்து ஒரு தெலுங்கு அரசியல் ஆதிக்க கூட்டம் வந்து ஏமாத்துது ஸ்டாலின் தலைமையில. அதனால நம்மெல்லாம் சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து நம்ம இனத்துக்கான அரசியலை வென்றெடுப்போம். இன்னைக்கு வந்து மீனவர் பிரச்சனை இருக்குது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேங்கிறாங்க, பச்சையா வந்து ஒரு ஒரு அபாண்டமா ஒரு பொய்ய சொல்றாரு, நடுவண் அரசு தான் எடுக்கணும்னு அப்படின்னு. அப்போ வந்து இருக்கிற சமூகம் சார்ந்த உள்ளவங்க எல்லாம் வெறுப்பாகிறாங்க. தமிழ் குடிகள்லாம் வந்து என்னடா இப்படி இந்த காலத்துல இப்படி போய் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பாகிறாங்க. அந்த வெறுப்பு ஒரு பக்கம் அதற்கான ஒரு கூட்டத்தை ஒருத்தர் நடத்தும் போது அங்க வந்து ஒருங்கிணைகிறாங்க. சரிங்களா? அது வந்து அப்படி எடுத்துக்கங்க. இங்க வந்து மீனவர்கள் வந்து முன்னாடி எல்லாம் சுட்டு கொள்வாங்க. இப்போ பார்த்துருக்குறோம், ஒரு சின்ன ஒரு ஒரு ரம்மி விளையாட்டுலயோ அதுலயோ ஈடுபட்டு 1 லட்சம் இழந்தவன் 2 லட்சம் இழந்தவன் வந்து தூக்கு போட்டு செத்துடுறான். சரிங்களா? ஒரு சின்ன சின்ன தொகைக்கெல்லாம் உயிரை விட்டுறாங்க. ஆனா அங்க வந்து 1 கோடி ரூபா படகை, 50 லட்சம் ரூபா படகை, 25 லட்சம் ரூபா படகெல்லாம் அனாமத்தா கொண்டு போயிடுறான் அவன். யார்? இலங்கை கடற்படை கொண்டு போய் நீ மீன் பிடிக்க வந்த போய் கொண்டு போய் அந்த படகெல்லாம் கடத்திட்டு போய் வச்சிடுறான். வச்சுட்டு அதுக்கு 2.5 லட்சம் கட்டு, 10 லட்சம் கட்டுன்னு சொல்லிட்டு தண்டத்தொகையை வந்து கட்ட சொல்லி இவங்க மீன் பிடிச்சிட்டு எவ்வளோங்க சம்பாதிப்பாங்க? அந்த அந்த படகையும் கொண்டு போய் வச்சுக்கிட்டான்னா அதை கேட்கறதுக்கு ஒரு துப்பு கட்ட ஒரு ஒரு கேட்கறதுக்கு ஒரு அரசு கிடையாது. நடுவண் அரசு இருக்கு, மாநில அரசு இருக்கு. அந்த அரசு எப்ப பாரு நடிச்சுக்கிட்டே இருக்குது. என்ன மீனவர்கள் கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லிட்டு இருக்க தேர்தல் அறிக்கையில எழுதி வைக்கும்.
அவர்களோட அதிகாரத்துக்கு உட்பட்டு தானே செயல்பட முடியும்.
என்னங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு?
இப்ப மீனவர்கள் கைது செய்யப்படும் போது ஒன்றிய அரசுக்கு தான் அவங்க கடிதம் எழுத முடியும்.
சரி இந்த மீனை நான் நீங்க அப்ப நீங்க வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கட்டுமா? அதிகாரத்துக்கு இல்லைன்னா நீங்க பதவி விட்டு இறங்கி போங்க. உங்கள்கிட்ட அதிகாரம் இல்லைன்னா நீங்க மீனவர் பிரச்சனையை பத்தி பேசாதீங்க. மீனவர் பிரச்சனையை நாங்க பேசவே மாட்டோம், நீங்க செத்தாலும் நாங்க கண்டுக்கிட மாட்டோம்னு எழுதி வச்சிருங்க. உங்களை யார் கேட்க போறா? அப்ப வந்து நடுவண் அரசு ஒண்ணு இருக்குல்ல, யோ பக்கத்துல ஒரு சோட்டா பீம் மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு நாடு அது. அந்த நாட்டுக்கு வந்து இன்னைக்கு இப்போ நீ வந்து எல்லா உதவியும் நீ பண்ணியிருக்கிற. ஒரு அந்த நாட்டு அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு மீனவர்களுமே வந்து இதுதான் வந்து எல்லை அப்படின்னா அந்த எல்லையில வந்து நீயும் வந்துட்டு அந்த பக்கம் பார்த்துட்டீங்கன்னா அந்த இலங்கையில இருக்கிற மீனவர்களுக்கு மேற்கு எல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவர்களுக்கு கிழக்கு எல்லை. சரிங்களா? இப்ப கிழக்குல இருந்து போறவங்க எல்லாம் வந்துட்டு ஒரு எல்லை தாண்டி போய்க்கலாம், அவங்களும் எல்லை தாண்டி வந்துக்கலாம். இந்த ரெண்டு பகுதி மீனவர்கள் மட்டும்தான், வேற யாரும் வரப்போறது இல்லை. இந்த ரெண்டு பகுதி மீனவர்களும் எல்லை தாண்டி போய்க்கலாம் வந்துக்கலாம்னு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு பிரச்சனை எதுவுமே வராம பாதுகாக்கலாம்ல, பண்ணலாம்ல. அப்ப நடுவண் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு வந்து ஒண்ணுமில்லாத பிரச்சனைக்கு வந்து நீங்க வந்து எல்லா இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு, பக்கத்துல இருக்க மாநிலத்துக்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு தொகுதியை வந்து குறைஞ்சு போயிடுமோ?
இல்ல, தொகுதி மறுவரையறுக்கிறதும் மிகப்பெரிய சிக்கல் தானே.
அதாவது அது தேவையானது தாங்க. அதை விட வந்து இங்க பல உயிர்கள் போகுது, உடைமைகள்
இல்ல, 8 தொகுதிக்கு மேல வந்து குறைய போகுது அப்படிங்கும் போது ஒரு சிக்கல் தானே.
அதெல்லாம் எட்டு தொகுதியெல்லாம் குறையாது, சரிங்களா? அது வந்து போராட வேண்டியதுதான். ஆனால் வந்து நீங்க இந்த மீனவர் பிரச்சனைக்கும் இந்த மாதிரி மக்கள் சார்ந்த பிரச்சனைக்கும் நீங்க என்ன பண்றீங்க? ஒண்ணுமே பண்றது இல்ல. நாம் தமிழர் கட்சி எல்லா பிரச்சனைக்கும் நாம் தமிழர் கட்சி தான் போராடணுன்ற தலையெழுத்து மாதிரி இருக்குது. இப்ப அதை உணர்ந்துகிட்டு நம்ம எல்லாம் ஒன்னா கூடி போராடுவோன்ட்டு அவங்க போறாங்க. போறவங்க வந்து சாதி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க இப்ப எப்படி போலாம்?
இல்ல, bjp இதற்கு முன்பு வந்து திருப்பரங்குன்றம் சிக்கல்ல வந்து bjp கூட நின்றவர்கள் தான் இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி கூட நிற்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
நிக்கட்டுங்க. நான் என்ன கேட்கிறேன், நான் இல்லைங்க, நான் ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல, அவர்களோட அரசியலும் உங்களோட அரசியலும் ஒன்றா இருக்காங்க.
எங்க அரசியல் ஒன்றா இல்லை. எங்க கோரிக்கையை மட்டும் பாருங்க. எங்க கோரிக்கை வந்து இந்த மக்களுக்கு தேவையானதா, அதுல யார் யார் வர்றாங்களோ வரவேற்று நாங்கள் போய்கிட்டே இருப்போம். என்ன இன்னொரு கோரிக்கையில வந்து எங்க கூட வராம அவங்க கூட போறாங்கன்னா அது அவங்கள போய் நீங்க கேட்கணும். நீ என்ன, நீ அங்க வந்து இங்க எதுக்கு போனீங்க, இங்க எதுக்கு போனீங்க, நீங்க அவங்கள கேட்கணும். எங்க கூட வர்றவங்க நாங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கோம்? சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், பஞ்சமர் நில மீட்பு, அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு வர்றாங்க. அங்க வந்துட்டு நாங்க மீனவர்கள் பிரச்சனைகளுக்கு மீனவர்களுக்காக நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், தொடர்ந்து மீனவர்களோட படகுகள்லாம் பிடுங்கி வச்சுக்கிறான், அட்டூழியம் பண்ணிக்கிட்டே இருக்கான் இலங்கை கடற்படை அப்படின்னு நாங்க சொல்றோம். அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு வர்றாங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தொடர்ந்து வந்து மாநில அரசு குறித்தே கேள்வி எழுப்பக்கூடியவர்கள் வந்து bjp அரசு குறித்தும் கேள்வி எழுப்பணும்ல அப்படின்னு கேட்கிறாங்க.
எழுப்பணும்னு அதாவது வந்து bjp குறித்து நான் கேட்கிறேன்,
இல்ல, திமுக அரசு மட்டும்தான் தவறு செய்யுது அப்படிங்கிற விமர்சனம் எப்படி கரெக்டா இருக்கும்?
உங்ககிட்ட இந்த மாநிலம் இருக்கு, இந்த மாநிலத்துக்கான உரிமைகள், இந்த மாநிலத்துக்கான அரசியல், இங்க ஒன்றும் bjp வந்து முதல்வரா இல்லை. என்ன, இந்த மக்களுக்கான அரசியல் பாதுகாக்கப்பட வேண்டியது மொத்தம் யாரோட பொறுப்பு அப்படின்னா இந்த மாநில அரசுக்கானது. இந்த மாநில அரசு அதை செய்தா, அதை செய்யலைங்கும் போது வந்து மாநில அரசுக்கு எதிராக இப்ப அங்க போய் வந்து மீனவர் பிரச்சனையை பத்தி பேசும்போது இந்தியாவை பத்தி பேச மாட்டாங்களா? அதையும் எதிர்த்து தான் பேசுவாங்க. உங்களுக்கு வந்து Annamalai எதிர்த்து பேசுவாங்க, மோடியை எதிர்த்து பேசுவாங்க, இந்த இந்த வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற திமுக அரசையும் பேசுவாங்க, ரெண்டையுமே பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டையுமே எதிர்க்கிற கட்சி, ரெண்டையுமே மிக வலிமையா எதிர்க்கிற கட்சி, சரிங்களா? அப்ப அது எதிர்க்குதுன்னே தெரிஞ்சுக்கிட்டு அந்த கூட்டணிக்கு போறாங்கன்னா, அந்த அந்த கூட்டத்துக்கோ அந்த இடத்துக்கோ போறாங்கன்னா அவர்கள் மனமாற்றம் அடைந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து பாஜக எல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கு. நான் கேட்கிறேன், ஒரு சின்ன பிரச்சனை இந்த பாஜகவால தீர்க்க தெரியாதா? அப்ப இந்த பாஜக வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கு, நாம இந்த இங்கேயும் ஒரு நடிகர், அங்கேயும் ஒரு நடிகர், ரெண்டு பேர் சேர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையா அந்த மக்களுக்காக போராடுற கட்சி நாம் தமிழரா இருக்குது. அதனால நாம அதை வலிமைப்படுத்துவதற்கு அவர்கள் கூட சேர்ந்து நம்ம இனத்துக்கான இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க.
இப்போ நீங்க டீலிமிட்டேஷன் குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ தொகுதி மறுவரைக்காக வந்து ஒரு 8 மாநில முதல்வர்கள் அந்த கட்சி, அந்த மாநிலத்தை சேர்ந்த கட்சிகளை வந்து ஒருங்கிணைக்கிறதுங்கிறது மாநில உரிமையை மீட்கிறதுக்கு இந்த மாதிரியான செயல்பாடுகளை தானே ஈடுபட முடியும் ஒரு அரசு.
அவர்கள் பண்ணட்டும். நான் வந்து இதை வந்து வேண்டான்னு சொல்ல, இது தப்புன்னு சொல்ல. நான் கேட்கிறேன், மாநில உரிமைக்காக பேசுறாரு பினராயி விஜயன் இங்க வந்துட்டாரு. 2 நாளைக்கு முன்னாடி வந்து தெருநாய்களும் இங்க வந்துச்சு, வண்டியில ஏத்தி விட்டாரு. என்ன எது?
கன்னியாகுமரியில் நடந்தது, கன்னியாகுமரியில
ஆமா, வண்டியில குப்பை வண்டியில தெருநாய்களும் சேர்ந்து வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு பல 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 தடவை வந்து உள்ள வந்துகிட்டே இருக்குது குப்பைகள். சரிங்களா? இப்போ நான் கேட்கிறேன், நான் இவ்வளோ நெருக்கமா இருக்கிறவங்க, பினராயி விஜயன் கூட இவ்வளோ நெருக்கமா இருக்கிறவர்கள், இவர்கள் என்ன பண்ணணும்? அந்த ஏங்க இது உங்க மாநிலத்திலே நீங்க குப்பையை நீங்க கொட்ட மாட்டீங்களா கழிவை? ஏங்க இப்படி வந்து எங்க மாநிலத்தை அசிங்கம் பண்றீங்க? எங்க மாநிலம் என்ன குப்பை தொட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து போயிருந்தார்லே அவர் பிடிஆர் பழனிவேல், பிடிஆர் தியாகராஜன், அவர் போயிருந்தார்ல. போனவர் அங்க கேட்டிருக்கணுமா வேண்டாமா? இங்க போய் அழைப்பு விடுக்க போனாரு, இதை கேட்கணுமா வேண்டாமா? அப்போ சரி இங்க வந்துட்டாரு, இந்த மாதிரி நீங்க குப்பையை கொண்டு வந்து போடுறதுனால தெருநாயை கொண்டு வந்தெல்லாம் இறக்கி விடுறீங்க, ரொம்ப கேவலமா எங்களை காரி துப்புறாங்க தமிழ்நாட்டு மக்கள், என்ன இனிமேல் அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் பேசுவாரா? அப்ப இதை பத்தி எல்லாம் நீங்க பேசவே மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து 1000 கோடி ஊழல், 2000 கோடி ஊழல்னு ஒரு பிரச்சனை வந்தோடனே நீங்க வந்து திசை திருப்புறதுக்காக ஒரு பெரிய இந்த நாட்டு மேல ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டுவீங்க.
இப்ப tasmac ஊழல் குறிப்பிட்டீங்க, 1000 கோடி வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அது முழுமையா விசாரணை முடிந்த பிறகு தானே தெரியும். அதற்கு முன்பே வந்து ஊழல்னு எப்படி சொல்ல முடியும்?
எப்படி முறைகேடு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு வந்துட்டு அதை பத்தி பேசக்கூடாதா? முறைகேடுன்னு தானே சொல்ல முடியும். முறைகேடு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? சொல்லி அது நிறைய பத்திரிகைகள்ல வந்துருச்சு. இப்போ 1000 கோடியா 10,000 கோடியா 1,00,000 கோடியான்றது தான் வந்து அங்கே கேள்வியா இருக்குது. ஆனால் வந்து நடந்தது நடந்துருச்சு. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு வந்து முதல்வர் வந்து சிறைக்கு போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொல்லிட்டாரு.
இல்ல, annamalai அவர்கள் bjp அரசு தானே நடவடிக்கை எடுக்கணும். இப்ப annamalai அவர்கள் தமிழ்நாட்டுல போராட்டம் பண்றதை பத்தி உங்களோட கருத்து?
அவரும் நடிக்கிறாருங்க. நீங்க வந்து கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள போடுறீங்க, அப்புறம் வந்து அவர் அங்க இவர் ஆந்திர தெலுங்கானா முதல்வராக இருந்த முன்னாள் முதல்வராக இருந்தவரோட மகளை தூக்கி சிறையில் போடுறீங்க.
அது மாதிரி வந்து இவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்து உங்களை சிறையில் தானே நீங்கள் போடணும். நீங்கள் கூட போயிட்டு நீங்கள் அதுக்காக போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தால் அது எப்படி? அது Annamalai வந்து பல இடங்கள்ல வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்மக்கிட்ட ஒரு அரசுக்கு ஒரு வலிமையான அரசோட பிரதிநிதி நம்மன்றதே மறந்துடுறாரு. 10ஓட 11ன்னா வந்துட்டு அரசியலுக்காக பல வேலைகளை செய்கிறாரு. அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம்.
சரிங்க சார், இறுதியா ஒரு கேள்வி. இப்போ 2026 தேர்தலில் வந்து கூட்டணி வைத்தால் தான் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ SEEMAN அவர்கள்ட்ட சமீபத்தில் கேட்கும்போது கூட திமுக எதிர்ப்பு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாம் அதிமுகவெல்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அந்த மேடையிலையும் வந்து 2026ல வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கூட்டணி இப்ப நோக்கி வந்து நகர்கிறதா நாம் தமிழர் கட்சி.
அது நான் எதுவும் சொல்ல முடியாது. என்ன கேட்டிங்கன்னா வந்து இந்த தேர்தல் யாரு கூட கூட்டணி, கூட்டணி இல்லை தனித்து அப்படின்றதுல வந்து அண்ணன் SEEMAN அவர்கள் தான் முடிவு செய்யணும். அவர் வந்து தொடர்ந்து தனித்து தான் அப்படின்னு சொல்லிகிட்டே வர்றார். அவர் வந்து கூட்டணி சேருவார்ன்றது வந்துட்டு ஒரு கூட்டணி சேர்ந்து அதிமுக கூட சேர்ந்து முடிவெடுப்பார்ன்றதுல எனக்கு வந்து அது தெரியாது.
இல்ல கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டுல வெற்றி இல்லைன்னு அப்படிங்கறதானே இருக்கு. தொடர்ந்து தனித்தே நின்றிருந்தா எப்படி வெற்றி பெற முடியும்?
இல்லை இல்லை, தொடர்ந்து தனித்தே நின்றிருந்தா வெற்றி பெற ஒவ்வொரு ஒரு முதல்ல வந்து முதல்ல புரிஞ்சுக்கங்க. இங்கே வந்து நானே வந்து அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் நான், அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம தமிழர் முன்னேற்ற கழகமாக இருக்கும்போது இந்த கருத்தை நான் வந்து பேசியிருக்கிறேன் நான். ஆனால் அப்போ போன தடவை வச்சுருந்தோம் அப்படின்னம்னா ஒரு 2021 நாம் தமிழரும் ஒரு அதிமுகவும் சேர்ந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. சேர்ந்துருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா அதிமுக ஜெயிச்சிருக்கும், சரியா? திமுக ஜெயிச்சிருந்துருக்காது. இது அந்த அளவில் மட்டும். அடுத்து வந்து அது மட்டும் நடந்திருக்கும்னு சொல்லலாம், சரிங்களா? ஆனால் வந்து இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த திமுக வந்து இன்னைக்கு வந்து ஆட்சிக்கு வந்த மறுநாள் IMA Dravidian stock அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நான் ஒரு திராவிடத்தோட ஆள், திராவிட சரக்கு அப்படின்னு.
அதிமுகவும் திராவிடத்தை விடல தானே, அதிமுகவும் திராவிட நிலைப்பாடு
அதிமுக வந்து திராவிடத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காது, ஈவேராவை பிடிச்சி எல்லா இடத்துலையும் பாராட்டிக்கிட்டு இருக்காது. அதுங்க கோயில் குளம்னு போய்கிட்டு அவங்க வேற ஸ்டைல் அவங்க, சரிங்களா? ஏதோ பேரளவில் வந்துட்டு சொல்லுவாங்களே தவிர ஈவேரா இல்லைன்னா அங்கே ஒருத்தருக்குமே வந்து இடுப்பில் துண்டு நிற்காதுன்ற மாதிரி பெணாத்திக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கட்சி கிடையாது அது. இப்போ நான் சொல்கிறேன், நான் இப்போ அண்ணன் வந்து அந்த முடிவு ஏற்படுத்தலை. அது ஒரு பக்கம் வந்து திமுக வந்துருச்சுன்றது தமிழ் இனத்துக்கு ஒரு கேடுன்னா கூட, ஆனால் இந்த மக்கள் புரிந்திருப்பார்களா?
இன்னைக்கு வந்து திமுக வந்து ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு நிறுவும் வகையில் பல வேலைகளை வந்து இந்த திமுக கட்சி செஞ்சிருச்சு. எப்படின்னா, ஆட்சிக்கு ஓட்டு போடுற வரைக்கும் தமிழர்களே தமிழர்களே, அவங்க அப்பா மாதிரி வந்து என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டமரமாக நான் வந்து உங்களுக்கு உதவுவேன்ற மாதிரி எல்லா விதமான வேலையும் செஞ்சுட்டு, உன்னை நீட்டை ஒழிப்பேன், மது ஒழிப்பேன், அது இப்படின்னு எல்லா வேலையும் வந்து எல்லா தில்லு முள்ளு பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி ஆட்சிக்கு வந்துட்டு, அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக வந்த உடனே வந்து I am a Dravidian stock. நான் சொன்னேன், நான் ஒரு தெலுங்கு ஆதிக்கவாதி, மக்களே இதைத்தான் அவர் சொல்கிறாரு, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு. இப்போ அதுக்கடுத்து வந்து ஒரு 8 அமைச்சர்கள் முழுக்க பெரிய பெரிய பதவிகளில் எல்லாமே வந்துட்டு, நேற்றுக்கு வந்து சட்டசபை விவாதத்தில் பாருங்கள், ஒருத்தர் வந்து ராஜபாளையத்தில் ஒரு திருமண மண்டபம் கட்டணுமா, அந்த தொகுதி எம்எல்ஏ பேசுகிறார், சட்டமன்ற உறுப்பினர், நான் ஒரு இடமும் எங்கிட்ட இருக்குது, 1 கோடி ரூபா நிதியும் இருக்குது, அதுக்கு வந்து அனுமதி வேணும் அப்படின்னு. உடனே வந்து அமைச்சர் பதில் சொல்லுங்க, யார் நம்ம இவர் சபாநாயகர். உடனே அமைச்சர் வந்து யார், நகர்ப்புறம்லாம் வளர்ச்சி யார், நம்ம இவர் KN Nehru, KN Nehru ரெட்டிகாரு.
சேகர் பாபு
அவர் சொல்கிறாரு என்ன தெரியுமா, நிலமும் இருக்குது, உங்கள்கிட்ட பணமும் இருக்குது, இனிமேல் ஆக வேண்டியதை நாங்கள் அரசு செய்யும். இப்படி வந்து ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கு கூட யார் வந்து அனுமதி கொடுக்க வேண்டியதாக இருக்கு பாருங்க.
துறை சார்ந்த அமைச்சர் தான்.
துறை சார்ந்த அந்த துறை யார்கிட்ட இருக்குது, அந்த துறை வந்து தமிழர்கள்ட்ட கிடையாது. அந்த மாதிரி வந்துட்டு நீங்க முக்கியமான துறைகள்லாம் வந்து தெலுங்கர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அப்படிப்பட்ட ஒரு அரசாக இருக்கிற அரசு நிறைய வந்து எங்க பார்த்தாலும் இன்னைக்கு இன்னொரு அறிவிப்பு, அங்க வந்து நேத்துக்கு அங்க ஒரு நூலகம் திறக்கிறாங்க, கலைஞர் நூலகம். ஊரெல்லாம் வந்து கலைஞர் நூலகம், ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் ஒரு பேர் வாங்கின ஒரு மனுஷன் பேர்ல ஊரெல்லாம் நூலகம் திறக்கலாமா? அப்ப ஏன் முடியுதுன்னா அவர்களோட ஆதிக்கத்தை அங்க நிலைநாட்டுறாங்க. அது ஒரு ஆதிக்க நிறுவல்களாக தான் நான் பார்க்கிறேன் நான். அப்ப இந்த ஆதிக்க நிறுவல்கள் எல்லாமே வந்து தமிழ் இனத்துல எவ்வளோ போராடின தலைவர்கள் இருப்பாங்க, அவங்க பேரெல்லாம் வரவே வராது. என்ன இந்த ஈவேரா வந்து 10 நாள் ஆனாலும் குளிக்க மாட்டாராம், அவர் வரலாறு எல்லாம் புத்தகத்துல வரும். இப்படி வந்து ஆதிக்க நிறுவல்களை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆதிக்க நிறுவல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா வந்து கட்டம் கடைசியா சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கிறதுல என்னடா பிரச்சனை, அதை நான் எடுக்க மாட்டேன்னு ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிய வேண்டியது எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஆட்சியில உட்கார வைக்க போய் தான் தெரிஞ்சுது.
இல்லைன்னா இந்த திமுக இப்படிப்பட்ட ஒரு தெலுங்கு ஆதிக்கம் பிடிச்ச கட்சின்னு ஜென்மத்துக்கும் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க அப்பா வந்து பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டி ஆண்ட கடைசி தமிழன் ராஜசிங்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலையை வச்சுட்டு போயிட்டாரு. தமிழன் சொல்லிட்டு ஒரு நாயுடுக்கு என்ன, அவர் வந்து கண்ணசாமி நாயுடு ஏதோ ஒரு பேர், எங்க வேலூர்ல. அப்போ அவர் வந்துட்டு உள்ள உள்ள ரொம்ப உள்ள இறங்கி பார்த்து பூத கண்ணாடி வச்சு தோண்டின பிறகுதான், ஓ இவர் தெலுங்குக்கு தான் வச்சிருக்காருன்னு தெரியும். இவர் அப்படி கிடையாது, எல்லாம் வெளிப்படையாவே பண்ணி, டே நாமே திராவிடன் ஸ்டாக், நான் ஒரு தெலுங்கு ஆதிக்கவாதி, என்ன நான் வந்து எப்ப பாரு திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல்னு வாயிலா, திராவிட மாடல்னா தெலுங்கு ஆதிக்க மாடல் இப்படின்னு பச்சையா சொல்லி சொல்லி தமிழர்களை முட்டாளாக்கி ஒரு தெலுங்கு ஆதிக்க அரசு இருந்தால் நிறுவிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய போய் நாங்க பேசுற யாரு அண்ணன் SEEMAN பேசிக்கிட்டு இருந்த அரசியலுக்கு இன்னைக்கு வலிமை சேர்ந்திருக்குது. சரிங்களா? எப்பயுமே வந்து ஒரு அரசியல் நம்ம கூட்டணியோ எதுவோ நம்ம போறோம்னா நம்ம கை வலிமையா இருந்தா மட்டும்தான் நம்ம பேச்ச நாலு பேர் கேட்பாங்க. என்ன அதனால வந்துட்டு போன தடவை கூட்டணி வைக்காம போனது ஒரு வகையில இந்த மக்களுக்கு மண்டையில அடிச்ச மாதிரி, சுத்தியில கொண்டு மண்டையில அடிச்ச மாதிரி வந்து ஸ்டாலின் சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு இது பயன்பட்டு இருக்குது. அந்த பயன்பட்டு இருக்கிறது வந்து ஒரு வகையில நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால அண்ணன் வந்து தேர்தல் குறித்து அவர் வந்து அவருக்கு ஒரு பார்வை இருக்கும், அவர் என்ன முடிவெடுக்கணுன்றதை அவர் சரியான முடிவா எடுப்பார்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றிங்க.